என்ன? நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெற. வெற்றி என்பது இலக்குகள் மற்றும் குறிக்கோள்களை அடைவது அல்லது மகிழ்ச்சியாக இருப்பது என வரையறுக்கலாம். வாழ்க்கையில் வெற்றி பெற சில குறிப்புகள். வெற்றி என்பது ஒரு மழுப்பலான கருத்து. இது பல வழிகளில் வரையறுக்கப்படலாம், ஆனால் மிகவும் பொதுவான வரையறை நீண்ட கால இலக்கு அல்லது குறிக்கோள் ஆகும், அதை அடைய மற்றும் அளவிட முடியும். நீங்கள் உங்கள் உண்மையான சுயத்துடன் தொடர்பில் இருக்க வேண்டும், ஏனென்றால் நீங்கள் எதையும் செய்ய முடியும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் எஜமானர், உலகம் உங்கள் காலடியில் இருக்கும். இந்த பாதையில் முதல் அடி எடுத்து வைப்பதன் மூலம் நீங்கள் இழப்பதற்கு எதுவும் இல்லை, அனைத்தையும் பெறுவதும் இல்லை. மற்றும் மிக முக்கியமாக, நீங்கள் உங்களை ஊக்குவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், ஏனெனில் இது இறுதியில் வாழ்க்கையில் வெற்றியை அடைய உதவும். வெற்றி எப்படி இருக்கும்? வெற்றி ஒரு இலக்கு அல்ல, இது ஒரு செயல்முறை. வெற்றிகரமான மக்கள் விழித்தெழுந்து தாங்கள் வெற்றியடைந்ததை அறிவதில்லை. அவர்கள் தங்கள் இலக்குகளை அடைய கடினமாக உழைக்கிறார்கள் மற்றும் ஒவ்வொரு நாளும் அவற்றை நோக்கி முன்னேறுகிறார்கள். வெற்றிகரமான மக்கள் விஷயங்கள் நடக்கும் வரை காத்திருக்க மாட்டார்கள், தற்போதைய தருணத்தில் நடவடிக்கை எடுப்பதன் மூலம் அவை நடக்கின்றன. அவர்கள் தங்கள் செயல்களின் மூலம் வேகத்தை உருவாக்குகிறார்கள், இது காலப்போக்கில் அவர்களின் இலக்குகளை அடைவதற்கும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் பழக்கவழக்கங்களை கற்றுக்கொள்வதற்கும் உருவாக்குகிறது. நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெற வாங்க பார்க்கலாம். ஒன்று. தயாராக இருங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான மிக முக்கியமான குறிப்புகளில் ஒன்று, தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் அதற்கு தயாராக இல்லை, ஆனால் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு திட்டத்தை வைத்திருக்க வேண்டும் மற்றும் நீங்கள் வாழ்க்கையில் எதை அடைய விரும்புகிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு இலக்கை வைத்திருக்க வேண்டும் மற்றும் நீங்கள் அதை எப்படி பெற போகிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டு. ஒரு திட்டத்தை வைத்திருங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழி திட்டமிட்டு செயல்படுவதுதான். ஒரு நல்ல திட்டம் நீங்கள் பாதையில் இருக்கவும், தோல்வியை தவிர்க்கவும், வெற்றியை அடையவும் உதவும். உங்கள் திட்டம் யதார்த்தமானது, அளவிடக்கூடியது மற்றும் காலக்கெடுவுடன் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்பது பற்றிய தெளிவான யோசனை உங்களிடம் இல்லையென்றால், எங்கு தொடங்குவது அல்லது அங்கு செல்வதற்கு என்ன ஆதாரங்கள் தேவை என்பதை அறிவது கடினம்.
மூன்று. நடவடிக்கை எடுக்கவும். வெற்றிக்கான அடுத்த படி நடவடிக்கை எடுப்பது. நீங்கள் எந்த திட்டத்தை அல்லது இலக்கை மனதில் கொண்டிருக்கிறீர்களோ அதை நீங்கள் முன்னோக்கி நகர்த்த வேண்டும். உங்கள் முயற்சிகள் கவனிக்கப்படாமல் இருக்க உங்கள் திட்டத்தில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் முன்னேற வேண்டும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை அடைய உங்கள் வாழ்க்கையை மாற்றும் மற்றும் இறுதியில் உங்கள் சுயமரியாதையை அதிகரிக்கும் பழக்கவழக்கங்களை உருவாக்கவும் நீங்கள் பணியாற்ற வேண்டும். நான்கு. உங்களை நீங்களே கைவிடாதீர்கள். உங்களை விட்டுக்கொடுக்காமல் இருப்பது சுய வளர்ச்சிக்கான சிறந்த குறிப்புகளில் ஒன்றாகும். விஷயங்கள் கடினமாக இருக்கும்போது விட்டுவிடுவது போல் உணருவது எளிது, ஆனால் இது நீண்ட காலத்திற்கு உங்களை மோசமாக்கும். உங்கள் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க உங்கள் சுயமரியாதையை அதிகரிக்க வேண்டும். முதலில் எங்கும் செல்வது போல் இல்லாவிட்டாலும் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், ஏனெனில் இறுதியில் விஷயங்கள் சரியான இடத்தில் இருக்கும், மேலும் நீங்கள் எவ்வளவு முன்னேற்றம் அடைந்துள்ளீர்கள் என்பதை நீங்கள் பார்க்க முடியும். அல்லது உங்களை ஊக்குவிக்க கற்றுக்கொள்ள தன்னம்பிக்கை ஆலோசனை அமர்வுகளுக்கும் செல்லலாம். ஐந்து. நேர்மறையாக இருங்கள். நேர்மறையாக இருப்பது வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான சிறந்த குறிப்புகளில் ஒன்றாகும். உங்களை பற்றி நீங்கள் நினைக்கும் விதம் நீங்கள் வெற்றி பெறுகிறீர்களா இல்லையா என்பதை தீர்மானிக்கும். விஷயங்கள் சரியாக நடக்காதபோதும் நேர்மறையான அணுகுமுறையை கடைப்பிடிப்பது நல்லது. நீங்கள் உங்களை நம்பவில்லை என்றால், சரியான முடிவுகளை எடுப்பது மற்றும் உங்கள் திட்டங்களை பின்பற்றுவது கடினம். மேலும் உங்கள் கோப பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் அதையும் நீங்கள் சமாளிக்க வேண்டும். விஷயங்களை சரியான திசையில் செயல்பட வைப்பதற்கு கோபத்தை நிர்வகிப்பதற்கான ஆலோசனை அமர்வுகளுக்கு நீங்கள் பல்வேறு வழிகளை கற்றுக்கொள்ளலாம். ஆறு. பொறுமையாகவும் விடாப்பிடியாகவும் இருங்கள். ஒரு புதிய தயாரிப்பு அல்லது சேவைக்கான சிறந்த யோசனை உங்களுக்கு இருக்கலாம், ஆனால் அதற்காக கடினமாக உழைக்க நீங்கள் தயாராக இல்லை என்றால், அது நடக்காது. பொறுமை என்பது வெற்றியை நோக்கிய ஒரு முக்கியமான படியாகும், ஏனென்றால் நீங்கள் இப்போது இருக்கும் இடத்திற்கும் எதிர்காலத்தில் நீங்கள் எங்கு இருக்க விரும்புகிறீர்கள் என்பதற்கும் இடையில் உள்ள அனைத்து தடைகளையும் பார்க்க உதவுகிறது. உங்கள் தவறுகளில் இருந்து கற்றுக்கொள்ளவும், அடுத்த முறை என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதை கண்டறியவும் இது உதவுகிறது.
பொறுமையாக இருப்பது சுய வளர்ச்சிக்கான சிறந்த உதவிக்குறிப்புகளில் ஒன்றாகும், மேலும் இது உங்கள் ஈக்யூவை எவ்வாறு அதிகரிப்பது என்பதை அறியவும் உதவுகிறது. ஏழு. ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லுங்கள். நன்றி செலுத்துவது வாழ்க்கையில் வெற்றி பெற ஒரு சிறந்த வழியாகும். வாழ்க்கை சில நேரங்களில் கடினமான நேரங்களை காட்டலாம், ஆனால் உலகில் வேறு எங்காவது எப்போதும் நல்லது நடக்கிறது. எது கெட்டது என்பதை காட்டிலும் நல்லவற்றில் கவனம் செலுத்தும்போது, தற்போது நம்மிடம் இல்லாதவற்றில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக, நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்க அனுமதிக்கிறோம். ஏதேனும் தவறு நடந்தாலும் நேர்மறையாக இருக்க இது நமக்கு உதவும், குறிப்பாக நமது இலக்குகள் அல்லது கனவுகள் சரியாக நடக்காதபோது. முடிவுரை. எப்படி வெற்றி பெறுவது என்பதை அறிய மேலே உள்ள ஏழு உதவிக்குறிப்புகளை பின்பற்றவும். கடின உழைப்பு, நேர்மறையான அணுகுமுறை மற்றும் உங்கள் மீது உண்மையான நம்பிக்கையுடன், உங்கள் இதயம் விரும்பும் எதையும் நீங்கள் சாதிக்க முடியும். உங்கள் தேர்வுகள் ஒவ்வொரு அடியிலும் கவனமாக இருங்கள், ஏனெனில் அவை இறுதியில் உங்கள் வெற்றியை பாதிக்கும். நீங்கள் சுவாசிக்க விரும்புவது போல் மோசமாக வெற்றி பெற விரும்பினால், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இரட்டை மேற்கோள்குறி. நன்றி.